Hi friends, welcomes to Pavi's Pantry. பாலை வச்சு எப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தட் பால் கேசரி செய்கிறதா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பேன் வச்சு பேன் காஞ்சதும் நம்ம அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் காஞ்சதும் ஒரு ஏழு முந்திரி பருப்பு உடச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். கொஞ்சம் ஃப்ளேம் மீடியமாகவே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப கலர் மாறிச்சுனாலும் நல்லா இருக்காது. இப்போ இந்த ஸ்டேஜில் திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா முந்திரி வந்து கொஞ்சம் வறுபடுறது டைம் எடுக்கும், திராட்சை சட்டுன்னு வறுபட்டுரும். அதனால் முந்திரி லேசாக வறுத்ததுக்கப்புறமா அது கூட நீங்கள் திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வேணும்னா நீங்கள் தனித்தனியாக கூட ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். இப்போது இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இப்போது அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்சிருந்த ரவையை ஆட் பண்ணிக்கலாம். சிம்லே வச்சு கலர் மாறாமல் நல்லா வறுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து நல்லா அந்த கலர் மாறாமல் இருந்தால் தான் வந்து சாப்பிட்றதுக்கும் சரி பார்க்குறதுக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். லேசாக வறுத்து விட்டுக்கோங்க அந்த நெய்லேயே. உங்களுக்கு நெய் பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். முக்கியமானது ரவையோட நிறம் மாறாமல் வறுக்கணுங்க, விஷயமே அதுதான். இதில் லேசாக அந்த வறுபட்ட வாசனை வரும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் பால் சேர்த்துறேன். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த பால் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பால். நான் வந்து நார்மல் மாட்டுப்பால் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் பேக்கெட் பாலாக இருந்தாலும் அதே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் இருக்கணும், முக்கியமான விஷயம். ஏன்னா சிம்மில் வச்சிங்கன்னா தான் கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா வந்து இதாக முடியும். ஃப்ளேமில் வச்சுருந்திங்கன்னா உடனே சட்டுன்னு கட்டி கட்டிடும். நல்லா சிம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கிளறி விடுங்க. அப்படியே தான் கட்டி இருக்கிற மாதிரி இருந்தால் ஜஸ்ட் இப்படி மட்டும் லைட்டாக இது பண்ணிங்கன்னா கட்டி எல்லாமே உடஞ்சிரும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வந்து குக் ஆகட்டுங்க. நல்லா அப்படியே திக்காயிட்டு வருது இல்லையா? நல்லா இதிலே ரவை வந்து நல்லா வெந்துடணுங்க. முக்கியமான விஷயம் அதுதான். இதில் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து வேகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா ஊற்றிருக்க பால் எல்லாம் உறிஞ்சு நல்லா வந்து வேகட்டும்.
இந்த ஸ்டேஜில் மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் விடுங்க, குக் ஆகட்டும் லோ ஃப்ளேம்லே. இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நடுவில் ஒரு தடவை மட்டும் லைட்டாக எடுத்து கிளறி விடுங்க. அதே இதில் இருந்ததுன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சுன்னா நிறம் மாறிடும். நல்லா இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க, குக் ஆகி வந்திருக்கணும். எந்த அளவுக்கு பாலில் குக் ஆகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கப் ரவைக்கு நான் முக்கால் கப்பு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு ஸ்வீட் நிறைய பிடிக்கும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா முக்கால் கப்பு வரைக்கும் இருந்தாவே போதும். சுகரில் நல்லா அப்படியே மிக்ஸ் ஆகட்டும். ஏன்னா ரவையில் நல்லா வந்து அந்த பாலில் குக் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் சுகர் ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஆட் பண்ணிங்கன்னா ரவை வேகாது, ஒரு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரவையோட அந்த பச்சை வாசனை இருந்தால் சாப்பிட்றதுக்கு சுத்தமாக நல்லா இருக்காதுங்க. நல்லா சுகர் ஃபுல்லாக மெல்ட் ஆகி நல்லா ரவையோட மிக்ஸ் ஆகணும். இதுக்கு நாட்டு சக்கரை அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ சுகர் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா மெயின் இது வந்து பால் கேசரின் போது உங்களுக்கு அந்த கலர் தான் மெயினாக இருக்கும், லைட்டாக அந்த ஒயிட்டோட இதில் இருக்கிற மாதிரி. நீங்கள் ஃபுட் கலரிங் வேணும்னா விருப்பப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன் தான். பட் பாலில் மெயினாக குக் பண்ணணும், விஷயமே அதுதான் இதோடது. இப்போது நல்லா இந்த அளவுக்கு திரண்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சப்போஸ் ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணால் தயவுசெய்து தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் காய்ச்சி ஆற வச்ச பாலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபுல்லாக திரண்டு வரணும், எல்லாத்துலேயும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் பேரிச்சம்பழத்தை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எதாவது ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது ஆப்ஷனல் தான்.
செம சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிப்போம். நல்லா இந்த அளவுக்கு நம்ம கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். எடுத்து சுட சுட சர்வ் பண்ணுறதாங்க. நிஜமாகவே செம ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அதுக்கேற்ற மாதிரி அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம் சூடாக. நிஜமாகவே செம சூப்பராக இருக்குங்க. வேறு லெவல் அல்டிமேட்டான டேஸ்ட். நார்மல் கேசரி கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.